Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நியாயாதிபதிகள் முடித்து நாம் ரூத் புஸ்தகத்திற்கு நாம் கடந்து வந்திருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த ஒவ்வொரு நாளும் இந்த வேத பகுதியை என்னோடு இணைந்து இதை கேட்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை கேட்டு நீங்கள் ஆசீர்வாதம் பெறும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் ரூத் முதலாம் அதிகாரம் முதல் வசனம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு, அவன் மனைவியின் பேர் நகோமி. அவனுடைய இரண்டு குமாரரில் ஒருவன் பேர் மக்லோன், மற்றொருவன் பேர் கிலியோன். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊராகிய எப்பிராத்தியராகிய அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள். நகோமியின் புருஷனாகிய எலிமெலேக்கு இறந்து போனான். அவளும் அவளுடைய இரண்டு குமாரரும் மாத்திரம் இருந்தார்கள். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஒர்பாள், மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய பத்து வருஷம் வாசம் பண்ணினார்கள். பின்பு மக்லோன் கிலியோன் என்னும் அவர்கள் இருவரும் இறந்து போனார்கள். அந்த ஸ்திரீ தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளானாள். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடே கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்து தன் இரண்டு மருமக்களோடே கூட தான் இருந்த ஸ்தலத்தை விட்டு புறப்பட்டாள். யூதா தேசத்திற்கு திரும்பி போக அவர்கள் வழி நடக்கையில் நகோமி தன் இரண்டு மருமக்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டுக்கு திரும்பி போங்கள். மரித்து போனவர்களுக்கும் எனக்கும் நீங்கள் தயை செய்தது போல கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக.
கர்த்தர் உங்கள் இருவருக்கும் வாய்க்கும் புருஷனுடைய வீட்டிலே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று சொல்லி அவர்களை முத்தமிட்டாள். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது அவளை பார்த்து, உம்முடைய ஜனத்தண்டைக்கே உம்முடன் கூட வருவோம் என்றார்கள். அதற்கு நகோமி, என் மக்களே, நீங்கள் திரும்பி போங்கள், என்னோடே ஏன் வருகிறீர்கள்? உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ? என் மக்களே, திரும்பி போங்கள். நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழத்தக்கவள் அல்ல. அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்து நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெற்றாலும் அவர்கள் பெரியவர்களாகும் மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களோ? அது கூடாது. என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றாள். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனத்தில் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய் விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். அவள் தன்னோடே கூட வர மன உறுதியாய் இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோடே ஒன்றும் பேசவில்லை. அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள். அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள். அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள். சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். நான் நிறை உள்ளவளாய் போனேன். கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். இப்படி நகோமி மோவாபிய ஸ்திரீயான தன் மருமகள் ரூத்தோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்தாள். வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தார்கள். கருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ரூத் முதல் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதுல பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த ரூத் புஸ்தகத்துல இது யார் எழுதினாங்கன்னு சரியா தெரியாது. ஆனாலும் சாமுவேல் எழுதினார் என்று பலருடைய கருத்து இருக்கிறதை நாம் பார்க்கலாம். அதே போல எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த அதாவது இந்த புஸ்தகம் கிமு அதாவது பதினாறாம் நூற்றாண்டு முதல் கிமு பனிரெண்டாம் நூற்றாண்டிற்குள் உள்ள காலத்துல எழுதப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இது இந்த ரூத் புஸ்தகத்தினுடைய திறவுகோல் வசனம் என்னன்னா, அதாவது ரூத் ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். ரெண்டாவது ரூத் ரெண்டு பனிரெண்டுல இஸ்ரவேலரின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இது ரெண்டும் இந்த ரூத் புஸ்தகத்தின் திறவுகோல் வசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த ரூத் புஸ்தகத்தில் உள்ள கருத்து என்னன்னா, முதலாவது அன்பு. அதாவது அந்த மருமகளுக்கும் மாமியாருக்கும் இடையில் இருக்கிற பாசத்தை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது கடமை. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் கடமையை சரியா செய்தால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். மூணாவது பரிசுத்தம். எந்த சூழ்நிலையிலும் பரிசுத்தத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். அதாவது ரூத் போவாசின் அந்த இடத்துல அவங்க பரிசுத்தமா இருந்ததை நாம் பார்க்கிறோம். அடுத்தது பாதுகாப்பு. கர்த்தருடைய அரவணைப்புக்குள்ள அவர் செட்டைக்குள்ள வரும் பொழுது நமக்கு என்ன உண்டு? பாதுகாப்பு உண்டு. அடுத்தது உயர்வு. அதாவது உண்மையாக ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அவங்களை உயர்த்துவார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அது மட்டும் இல்லை, இதுல பார்த்தீங்கன்னா இந்த ரூத் புஸ்தகத்துல நாலு அதிகாரம் இருக்கு, எண்பத்தி ஐந்து வசனங்கள் இருக்கிறதை நாம் பார்க்கலாம். இந்த ரூத் புஸ்தகம் நாலு புஸ்தகத்துக்கும் நான்கு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது ஒன்னாம் அதிகாரத்துக்கு கண்ணீர் என்கிற தலைப்பு, ரெண்டாம் அதிகாரத்துக்கு கடமை, மூன்றாம் அதிகாரம் காத்திருக்குதல், நான்காம் அதிகாரம் கல்யாணம், அதாவது திருமணம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த தலைப்புல நாம் அதாவது வருகிற நாட்கள்ல நாம் என்ன பண்ணலாம், செய்தியை நாம் பார்க்கலாம். இதுல ரூத் நகோமி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒர்பால் மட்டும் அவ தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இப்ப ரூத் என்று சொன்னால் நட்பு என்று அர்த்தம், நகோமி என்று சொன்னால் இனியவள் என்று அர்த்தம். கருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ நம்ம இந்த ரூத்துடைய அதாவது நகோமியுடைய குடும்பத்தை நாம் பார்க்கலாம். இந்த நகோமி அதாவது பெத்லஹேம்ல என்ன பண்றாங்க, இவங்க வாசம் பண்ணுகிறார்கள். இப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, அந்த பெத்லஹேம்ல பஞ்சம் வந்த உடனே இந்த அவங்க என்ன பண்றாங்க, மோவாப் தேசத்துக்கு கடந்து போறாங்க. மோவாப் என்று சொன்னால் அருவருப்பு என்று அர்த்தம். அப்போ ஒரு பெத்லகேம் அப்பத்தின் வீட்டை விட்டு இவங்க எங்க போறாங்க, முதலாவது அதாவது அருவருப்பான தேசத்தை தெரிந்து கொண்டு அங்க போறாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது நாம் ஆண்டவரை ஆண்டவரை அதாவது ஆண்டவரை அறிந்து அவருடைய அன்பை ருசித்து அதற்கு பிறகு அவரை விட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நாம் கடந்து போகக்கூடாது. அப்போ இவங்க பெத்லகேம்ல இருந்து மோவாபுக்கு முதலாவது கடந்து போறாங்க. இப்போ இந்த அதாவது இந்த நகோமிக்கு, நகோமியுடைய கணவன் பெயர் எலிமெலேக்கு. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, மக்லோன், கிளியோன். இப்போ இவங்க நாலு பேரும் சேர்ந்து தான் என்ன பண்றாங்க, அந்த மோவாப் தேசத்துக்கு போறாங்க. இப்படி போகும்போது எலிமெலேக்கு என்ன பண்ணிட்டான், இறந்து போயிட்டான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி அவன் இறந்து போன உடனே பார்த்தீங்கன்னா இவங்க குமாரரும் இவங்களும் ஒரு பத்து வருஷம் அந்த மோவாப் தேசத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மோவாபிய பெண்களை தனக்கு மருமகளாய் அவள் தன் மகளுக்கு மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாள். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, போனது ஒரு அருவருப்பான தேசம், ஆண்டவருக்கு பிரியமில்லாத இடம், விக்கிரக ஆராதனையில இருக்கிற தேசம். ஆனா அங்க போய் தன் பிள்ளைகளுக்கு த துணை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை துணை தேவை. வாலிப பிள்ளைகள் கூட நீங்க ஒருவேளை ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை துணை ஆண்டவருடைய பிள்ளைகளாக தான் இருக்க வேண்டும். ஒருவேளை அதாவது அந்நிய நுகத்துல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா, நான் போய் மாத்திருவேன், நான் போய் ரட்சித்துருவேன், நான் போய் அதாவது அவங்க குடிக்கிற அந்த குடியை விட வச்சிருவேன், இப்படியெல்லாம் நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா அது நடக்காத ஒரு காரியம். பின்னால போய் நீங்க கண்ணீர் வடிப்பீங்க. அதனால ரட்சிக்கப்பட்டு அபிஷேகத்தை பெற்று ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் அதே ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துல இருக்கிற அந்த அதாவது ஒரு வாழ்க்கை துணையை தேடும் பொழுதுதான் அந்த குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, இப்போ அந்த தேசத்துல பிள்ளைங்களை எடுக்கிறாங்க, பொண்ணுங்களை. இப்போ அதுல ஒருத்தி பேர் ஒர்பாள், மூத்த மருமகள் பேர். ரெண்டாவது மருமகள் பேர் ரூத்து. இப்போ இவங்க எல்லாம் அங்க என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த மக்லோனும் கிளியோன் ரெண்டு பையன்களும் இறந்து போறாங்க. இப்போ இந்த நகோமி தன்னுடைய கணவன் ரெண்டு பையன் எல்லாத்தையும் இழந்து தன்னன் தனிமையா நிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்போ பெத்லகேமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அங்க பஞ்சம் தீர்ந்தது என்று கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்ட உடனே மோவாபுக்கு போ, அதாவது மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேம் போறதுக்கு அந்த அதாவது நகோமி என்ன பண்றாங்க, கிளம்புறாங்க. கிளம்பும்போது தன் ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு, அம்மா நீங்க உங்க அம்மா வீட்டுக்கு போயிருங்க, எனக்கு பின்னால வர வேண்டாம், நான் உங்களுக்கு குழந்தையெல்லாம் பெற்று கொடுக்க முடியாது. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, உங்க அம்மா வீட்டுக்கு போய் இன்னொரு திருமணம் செய்து நீங்க அங்க போய் சுகமா இருங்கன்னு அவங்க ரெண்டு பேரையும் அவ அனுப்புறான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்க, இல்ல நாங்க உங்க கூட வருவோம். திரும்பவும் அவ சொன்ன உடனே மூத்த மருமகள் முத்தம் கொடுத்து திரும்பி போய் விடுகிறாள். ஆனால் இளைய மகளோ இளைய மருமகளோ அவ சொல்றா, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். பாருங்க, ஒரு அதாவது ஒரு மருமகள் தன் அம்மா வீட்டுக்கு போன்னு சொன்னா கூட போகாம தன் மாமியாரை பின்பற்றி வர்றதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அவள் மாமியார் மேல் வைத்த ஒரு பாசம், ஒரு மரியாதை. ஐயோ இன்னைக்கு தன்னந்தனிமையா இருக்கிறாங்க, பையனும் இல்லையே, அதனால நம்ம இவங்க கூட இருக்கணும்ன்ற ஒரு நல்ல ஒரு மனசு ரூத்துக்கு இருந்தது. ஆனா அதை காட்டிலும் ஏன் அவங்களோட போனான்னா, அவங்க ஆராதிக்கிற தேவன் தான் ஜீவனுள்ள தேவன் என்பதை அவள் கண்டு கொண்டாள். மோவாப் தேசத்திலிருந்து வந்தவள் தான். ஆனால் இங்க வந்து ஆண்டவருடைய அன்பு என்னது என்று அவள் புரிந்து கொண்டதினால் மறுபடியும் நான் அந்த அதாவது மோவாபுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி அவள் தீர்மானிக்கிறாள். அதனாலதான் சொல்றா, நீங்க எங்க போறீங்களோ அங்கதான் வருவேன், நீங்க தங்குற இடத்துல நானும் தங்குவேன், உங்க ஜனம்தான் என் ஜனம் அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு வாலிப அதாவது சகோதரிகளே, எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே பாருங்க, ஒரு பெண்ணுக்கு தாய் வீடு என்பது அது வந்து ஒரு நாளும் அவங்களுக்கு அந்த பாசம் விடாதேன்னு சொன்னா, அந்த தாய் பாசம், தாய் வீட்டுக்கு போகணும்னா எல்லாருக்குமே ஒரு வாஞ்சை, ஒரு சந்தோஷம்தான். ஆனா எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, திருமணமாகி தாய் வீட்டிலிருந்து நீங்க புகுந்த வீட்டுக்கு வரும் பொழுது, திருமணம் செய்து வரும் பொழுது அதுல நீங்க ஒரு அர்ப்பணிப்போடு கடந்து வர வேண்டும். ஹல்லேலூயா. அது வரைக்கும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து அவங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எப்படி வளர்ந்தீர்களோ அதே போல உங்க கணவன் வீட்டுக்கு வரும் பொழுது அவர்கள் வீட்டார் தான் உங்களுடைய ஜனம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை எங்க அம்மா வீட்டில் நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், ராணி மாதிரி இருந்தேன், இங்கே நான் வேலைக்காரி மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தவறு. ஏன்னு சொன்னால் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்லன்னு ஏற்ற துணையை உண்டாக்கினார். ஆணுக்கு பெண்ணை துணையாய் உண்டாக்கினார். அப்போ எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ இன்னைக்கு திருமணம் ஆகி வரும் பொழுது ஒரு அதாவது ஒரு பெண் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நான் அந்த வீட்டுக்கு போகும்போது ஒரு மருமகளா அல்ல மகளாய் கடந்து போக வேண்டும். என் தாய் தகப்பனை நேசித்தது போல அவர்களையும் தாய் தகப்பனை போல நேசிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தோடு கடந்து போக வேண்டும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னொன்று, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் செய்ய வேண்டும். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் இதுல தவறுகிறபடினால தான் நிறைய டைவர்ஸ்குள்ள போறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எப்ப பாரு அதாவது திருமணமாகி ஆஹ் ஒரு கல்யாணம் பண்ணி நீங்க ஒரு வீட்டுக்கு வந்துட்டீங்க, ஆனாலும் உங்க இருதயம் இங்க மிங்கிள் ஆகாம எப்ப பாரு எங்க அம்மா வீடு எங்க அம்மா வீடு இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் நான் அம்மா வீட்டுக்கு போறேன், அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா அது நல்லதல்ல. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, அவங்களையும் தொந்தரவு பண்றீங்க, நீங்களும் அப்படி போறது நல்லது இல்லை. என்னைக்கு புருஷன் வீட்டுக்கு வந்தீங்களோ நீங்க என்ன பண்ணணும், அதுதான் உங்க சொந்த வீடு, பர்மனன்ட் வீடு. நான் அடிக்கடி சொல்லுவேன், அம்மா தாய் தகப்பன் வீடு அது டெம்ப்ரவரி ஹவுஸ். ஏன்னு சொன்னா பெர்மனன்ட் ஹவுஸ் என்னது, கணவன்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்க வாழ்நாளெல்லாம் அங்கதான் வாழ போறீங்க. அதனால அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை, போகலாம். ஆனா எப்பமாவது போனீங்களா வந்துடணும். என் கருமையான தெய்வ பிள்ளைகளே, அங்கேயே போய் ஒரு மாசம் ரெண்டு மாசம் போய் தங்கிட்டு கணவனை கவனிக்காம பிள்ளைகளை கவனிக்காம உங்களுக்குன்னு கொடுத்த மாமனார் மாமியாரை கவனிக்காம அப்படி இருந்தீங்கன்னா நாள் ஒன்று வரும், கர்த்தர் உங்களிடத்தில் கணக்கு கேட்பார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளையே, உன் கடமையை சரியா செஞ்சியான்னு கணக்கு கேட்பார். ஸோ இந்த காரியத்துல நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். அதே போல ஆண்களும் தான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, எப்படி உங்க அம்மா அப்பாவை நேசிக்கிறீங்களோ அதே போல உங்களுடைய அதாவது மனைவியுடைய தாய் தகப்பனையும் உங்க சொந்த தாய் தகப்பனை போல நேசிக்க வேண்டும். அவர்களுக்கும் எப்படி உங்க தாய் தகப்பனுக்கு செய்கிறீங்களோ அதே போல நல்லது கெட்டது காரியங்கள்ல நீங்களும் அவங்களுக்கு முன்னின்று ஒரு மகனை போல நீங்க நடந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இப்படி வாழும்போதுதான் அந்த வாழ்க்கை மனரம்யமா இருக்கும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ இவங்க புறப்பட்டு போறாங்க. அங்க போன உடனே எல்லாரும் கேட்குறாங்க, நகோமி வந்துட்டாங்க, நகோமி வந்துட்டாங்கன்னு அந்த ஊரார் பரவசப்படுறாங்க. அப்பதான் இந்த அம்மா சொல்றாங்க, என்னை நகோமின்னு ஏன் சொல்ற? நகோமி என்று சொன்னால் இனியவள், அதாவது நகைப்பு, இனி இனிமையானவள். ஆனா அவ சொல்றா, நான் எல்லாத்தையும் இழந்து வந்து நிக்கிறேன், என் பிள்ளைங்களை இழந்துட்டேன், என் கணவனை இழந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்து வந்து நிக்கிறேன், என்ன மாறான்னு கூப்பிடுங்க. ஏன்னா ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணாரு, ஆஹ் அதாவது சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்னு சொல்ற. அது மட்டும் இல்ல, நான் நிறைவுள்ளவளாய் போனேன், இப்போ வெறுமையா எம்டி பாத்திரமா திரும்பி வந்திருக்கிறேன். கர்த்தரின் சிறு என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, செய்த தவறு நகோமி எலிமெலேக்கு செய்த தவறு. ஆனா இப்ப யார பழி சொல்றா? ஆண்டவரை பழி சொல்றா. ஆண்டவர், நான் நிறைவுள்ளவளாய் போனேனே, என் மனை அதாவது கணவன் பிள்ளைகளோட போனேனே, இப்போ எல்லாரையும் இழந்து எம்டியா திரும்புறேனே, கர்த்தர் என்னை சிறுமப்படுத்திட்டாரு, என்னை கிளேசப்படுத்திட்டாருன்னு சொல்லி ஆண்டவர் மேல தவறை சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, பதிமூணாம் வசனத்துல கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றால். அப்போ கர்த்தருடைய கை இவளுக்கு விரோதமா இருந்ததா? இல்ல, இவங்க விரும்பி போனாங்க. அதுதான் யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கு, அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கு. என் கருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ அவங்க இஷ்டத்துக்கு வந்தாங்க. பெத்லகேம்ல இருந்திருக்கலாம், அவ்வளோ பேர் இருந்தாங்களே, கூட இருந்திருந்தா ஆண்டவர் அந்த பஞ்சம் தீர்ற வரைக்கும் வேற வழியில போஷித்திருப்பார். ஆனா பஞ்சம் வந்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவருக்கு பிரியமில்லாத தேசத்தை தெரிந்து கொண்டு போனாங்க. அல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்படி போய் அங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் இழந்து வந்துட்டு இப்ப ஆண்டவர் மேல பழி சொல்றாங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்களும் அநேகர் இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நம்ம ஓனா டிசிஷன் எடுத்துட்டு நம்ம சொந்தமான ஒரு காரியங்களை செய்துட்டு கடைசியில ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு இழப்பு வரும்போது, ஒரு ஏமாற்றம் வரும்போது அப்போ நம்ம என்ன சொல்றோம், ஆண்டவர் என்னை சோதிக்கிறாரு, ஆண்டவர் என்னை ரொம்ப இது பண்றாரு, எனக்கு ஏன் இந்த பா பாடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மேல பழிய போட்டுட்டு தப்பிக்கிறதுக்கு நம்ம பார்க்குறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, யோபு எல்லாத்தையும் இழந்து போனான். ஒரே நாள்ல பத்து பிள்ளைகளை இழந்து போனான். சொந்தங்களை, அதாவது வருமானங்களை இழந்து போனான். ஆனாலும் தன் உதடுகள்னால் கூட பாவம் செய்யலை, குறையும் சொல்லலைன்னு பைபிள் சொல்லுது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க எந்த சூழ்நிலையில எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா? நம்ம ஒன்றும் அப்படியே நீதிமான் கிடையாத, நாம் பாவிகளாக தானே இருந்தோம். பாவியா இருந்த உங்களை என்னையும் தான் அவருடைய ரத்தத்தால் நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். ஆனாலும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை தீமையால சோதிக்கிறவர் அல்ல. அதனால இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வர எல்லா ஏமாற்றத்துக்கு காரணம் ஆண்டவர் தான், இயேசு தான், இல்ல தேவன் தான், கர்த்தர் தான் என்று சொல்லி அவர் மேல பழிய போட்டு தப்பு வைக்காம, அதாவது தவ தப்பு வைக்கிறதுக்கு வழி பார்க்காம இப்படி பழிய போட்டுட்டு இனிமே நான் சர்ச்சுக்கே போக மாட்டேன், பைபிளே படிக்க மாட்டேன், ஜெபிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரு தவறான முடிவு எடுத்தீங்கன்னா இழந்து போற ஆசீர்வாதங்களை இழந்து போறது நீங்க தான். ஆண்டவருக்கு ஒன்றும் இல்லை, நீங்க தான் இழந்து போறீங்க. அதனால இன்னைக்கு பின்மாற்றத்துல இருக்கிற நீங்க, ஆண்டவரை குறை சொல்லிட்டு இருக்கிற நீங்க முதலாவது மனம் திரும்புங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா நான் நான் செய்த தப்புக்கு இந்த தண்டனை அனுபவிக்கிறேன், ஆனா என்னை நீங்க மன்னிங்க ஏசப்பா, இந்த பிரச்சனையிலேருந்து தூக்கி நிறுத்துங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்போ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்க யாரா இருந்தாலும், இதுவரைக்கும் ஆண்டவரை குறித்து முறுமுறுத்துக்கிட்டு ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்தா இன்னையிலேருந்து அந்த கேள்வி கேட்கறத நிறுத்திடுங்க. ஏன் கேட்கறதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது. ஏன்னு சொன்னா நம்ம சொந்தமா எடுக்கிற முடிவுல வரக்கூடிய பிரச்சனை தான். ஆனா ஆண்டவர் அதுக்கு காரணமே கிடையாது. அதனால ஆண்டவர் இது வரைக்கும் முறுமுறுத்து இருந்தா, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, இது வரைக்கும் நான் உண்மையே குற்றம் சொல்லிட்டு இருந்தேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை இந்த காரியத்திலிருந்து விடுதலை செய்யுங்கன்னு கேளுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் விடுதலையை கொடுப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ம நன்றியோடு ஸ்துதிக்கிறவரா தீரபா லபௌரியா தியாரபா லபா கரபா ரீபா ரபா கரபா ஓ ரபா கரபா தீமா ரபா கரபா ஓ ரபா கரபா. இதுவரைக்கும் ஆண்டவரை குற்றம் கண்டுபிடித்து குறை சொல்லிக்கிட்டு ஏன் கேட்டுக்கிட்டு ஆண்டவரை விட்டு தூரமாய் போய் கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் மனம் திரும்பு என்று கர்த்தர் எச்சரிக்கிறார். ஷாலா காத ரை போலா கர்பியா ரிகம் தியார போலா ரபி கரபா. எந்த இடத்துல நீ விழுந்து கிடக்கிறாயோ அந்த இடத்துல இருந்து எழும்புன்னு கர்த்தர் சொல்றார். ரிக்கத்தனை கரபா ஓ ரபா கரபா துலபா கரபா ரிபா கரபா துரிபி மா கராத்து நீ கரபா ஓ ரபா லிபா ரபௌலியா ரபா கரபா. தூசியை உதறிவிட்டு எழும்பு. ரியா ஷல்பி ஹோத நை கரபா தீரபா ஓ ரபா கரபா தீரபா கரபா. ஆண்டவர்கிட்ட கோபம் கொண்டு ஜெபிக்காம, வேதத்தை வாசிக்காம, ஆலயத்துக்கு போகாம நீ முடங்கி இருந்த நாட்கள் போதும். அந்த மூலையை விட்டு எழும்புன்னு கர்த்தர் சொல்றார். ரீகா தனை கரபா ஓரபா கரபா தீனமா கரபா. நீயா எடுத்துக்கொண்ட, நீயா தேர்ந்து கொண்ட வாழ்க்கை இன்னைக்கு பிரச்சனை வந்தோன்னு ஆண்டவரை ஏன் குறை சொல்ற? ரியா ஷல்பி ஹோதா நை கரபா ஓ ரபா. நான் அந்த மகளை தான் கல்யாணம் பண்ணுவேன், அந்த மகனை தான் கல்யாணம் பண்ணுவேன் பண்ணியே இன்னைக்கு உன் வாழ்க்கையில பிரச்சனைன்னு வந்த உடனே ஆண்டவரை ஏன் குறை சொல்ற? ஆண்டவர் இதுக்கு எந்த விதத்திலையும் அவருக்கு அந்த காரணம் கிடையாது. ஹalleluya. கியாபால் பிஹோத நாய் கரபா தீரபா கரபா ஓரபா கரபா தூரபா கரபா. முறுமுறுக்காம இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே முழங்கால் படியிடு. இயேசுவே என்னை மன்னிங்க ஏசப்பா, என்னை மன்னிங்க ஆண்டவரை. அப்பா தவறு செய்தது நான், இவ்வளோ நாள் உம்மை குற்றப்படுத்தி கொண்டிருந்தேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா. நான் மறுபடியும் நான் ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், ஆலயத்துக்கு போகணும், உமக்கு பிரியமாய் நடக்கணும்னு உன்னை இன்னைக்கு ஒப்பு கொடுப்பாய் என்று சொன்னால் கர்த்தர் உன் வாழ்க்கையில எப்பேற்பட்ட மலை போல இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் அதை பனியை போல அவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீர் பேசினதுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனம் திரும்புதலை கொடுங்க ஏசப்பா, மனம் திரும்புதலை கொடுங்க ஏசப்பா. அவி அந்த கரத்துல உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற குடும்பத்தை ஆசீர்வதியும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்டவரே பிரச்சனைகளை எடுத்து போடுங்கப்பா. தாய் தகப்பனை போல தன் மாமியார் ஆண்டவரே மாமனாரை நேசிக்கத்தக்க இருதயத்தை ஒவ்வொரு பெண் பிள்ளைகளுக்கும் கொடுங்க ஆண்டவரே. அதே போல ஆண்களுக்கும் அப்பா தன் தாய் தகப்பனை நேசிக்கிறது போல ஆண்டவரே அப்பா பெண்ணுடைய ஆண்டவரே தன் மனைவியுடைய தாய் தகப்பனை நேசிக்கத்தக்க இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா அம்மா நன்றியோடு ஸ்துதிக்கிறபர தீரபா லபா ரிபா ரபா கபா ரபௌரியா கரபா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடே அன்பின் கரத்துல தாழ்த்துகிறேன்ப்பா ஆண்டவரே. ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் டாடி. அடே அன்பின் கரத்துல தாழ்த்துகிறேன். ஆசீர்வதிங்க, நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.